விஷத்தன்மை நன்மையை பரவுகின்றது. ஆகவே இந்த உடலுக்கு பின் இதன் உணர்வுகள் எங்கே செல்லுகிறது என்றால், விஷம் கலந்த உணர்வு நமக்கு சென்ற பின் விஞ்ஞான அறிவால் வரும் கசிவுகள் மேகங்களிலும் கூடுகின்றது, காற்று மண்டலத்தில் மாறுகின்றது, பூமியின் நீர் மண்டலங்களில் கலக்கின்றது, ஆக தாவர இனங்களில் கலக்கின்றது. தாவர இனம் விஷத்தின் தன்மை உணவாக உட்கொள்ளுகின்றோம், நமக்குள் விஷத்தின் தன்மை பெறுகின்றது. உயிரினங்கள் அனைத்தும் எப்படி உணவாக உட்கொள்ளும்? உணவுக்குள் வரும் நஞ்சினை தன் உடலாக்கி கொண்டு நல்ல மலத்தை மிருகங்கள் வெளிப்படுகின்றது. மனிதனும் நஞ்சினை கழிவாக்கி நல்ல உணர்வை உடலாக்குகின்றான். ஆனால் உடலாக்கினாலும் நமது உணவின் தன்மையும் சிந்திக்கும் தன்மை கொண்டு அதீத விஷத்தின் தன்மை நம் ஆன்மாவில் கலந்து நம் உடலில் உள்ள அணுக்களின் விஷத்தன்மை மாற்றப்படும் போது விஷத்தை உணவாக்கும் உணர்வு அணுவாக மாறி இந்த உடலுக்கு பின் நாம் எங்கே செல்லுகின்றோம்? அடுத்த மற்ற மனிதனல்லாத உருவை பெற்று விஷத்தை தன் உடலாக்கி நஞ்சினை மலம், அதாவது உடலை நஞ்சினை மலமாக்கும் மாறாக நஞ்சினை உடலாக்கி நல்ல மனத்தை மலமாக்கி கொள்ளும் உணர்வின் உடலாக நம்மை மாற்றிவிடும் என்பதை மறந்திட வேண்டாம். மனிதனாக இந்த உடல் கடைசி நிலை இதுதான். ராமாயணத்தில் நாம் பல கோடி உணர்வுகளை தேடி வந்த நாம் கோடிக்கரை பல கோடி உணர்வுகள் சேர்த்து மனித உறவான கரையாக ஏற்றுள்ளது. தனுசு கோடி பல கோடிகள், அதாவது சிவ தனுசு ஒரு உடலை ஒரு உடலை தாக்கி அந்த உணர்வின் வலிமை கொண்டு மற்றதை வென்றிடும் இந்த உடலாக அமைத்துள்ளது சிவ தனுசு. ஆகவே நாம் கடுமையாக ஒரு மனிதனை தாக்கினால் தாக்கும் உணர்வு சொல்லை சொல்லும்போது சிவதனுசர். ஒருத்தனை வேதனைப்படும் சொல்லாக செய்யும்போது நம் உடலை விளைவித்த அந்த உணர்வு அந்த வேதனை தாக்கப்பட்டு அந்த உடலின் நல்ல உணர்வுகளை மாற்றிவிடும். ஆகவே இதை போல நிலைகளில் நஞ்சினை வென்ற உணவின் தன்மை விஷ்ணு தனுசு உயிரின் தன்மை கொண்டு உணர்வின் ஒளியாக மாற்றி இருளை வென்றிடும் உணர்வு பெற்ற துருவ நட்சத்திரத்தின் உணர்வை துருவ, அதாவது விஷ்ணு தனுசு. நம் வாழ்க்கையில் அது உணர்வின் தன்மை நாம் எடுத்து எப்போதெல்லாம் நமக்குள் இச்சைகள் மாறுகின்றதோ, வெறுப்புகள் உணர்வுகள் நல்ல மனதை மாற்றுகின்றதோ, அப்போதெல்லாம் அதை மாற்ற விடாது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் சேர்த்து விஷ்ணு தனுத்தால் உடலின் இச்சையும் இந்த உடலுக்காக வரும் பற்றினை அதை மாற்றி அமைத்து பேரருளை கூட்டி நமக்குள் இருசூழாத நிலை கூட்டி நமது சொல்லும் பிறரை கேட்ப உணர்வுகளை தீமைகளையும் பகமைகளையும் மாற்றி அவர்களும் அவருக்குள் ஒன்றுபட்டு வாழும் உணர்வுகளை நாம் மாற்றி அமைக்கிறோம். தான் ராமன் அம்பை வேண்டாம் கணைகளை மாற்றிக்கொள்வான். ஆக ஓம் நமச்சிவாய சிவாய நமோ. நாம் எதனை உணர்வு உடலாக்குகின்றோமோ மீண்டும் சொல்லாக சொல்லப்படும் போது கேட்போர் உணர்வு அந்த உணர்ச்சிகள் ஒன்றி அதன் உணர்வின் தன்மை அந்த உடலாகின்றது என்ற நிலையை தெளிவாக நமது காவியம் கூறுகின்றது. ஆகவே இப்போது உங்களின் வாழ்க்கை வரும் இடையூறுகளை மாற்ற விஞ்ஞான உலகம் மாறிக்கொண்டிருக்கும் நிலையானாலும் இந்த காற்று மண்டலத்தில் சுழன்றிருப்பதை செடி ஒரு செடியில் விளைந்த ஒரு வித்தனை ஊன்றினால் எந்த செடியிலிருந்து வெளிப்படுத்ததோ சூரியன் கவர்ந்து கொண்டதோ அதனை தன் வலுகொண்டோ இந்த செடி தாய் செடி உணர்வை நுகர்ந்து அதே செடியாக வளர்த்து அதன் வித்துகளை உருவாக்க வேண்டும். இதை போல வேதனை, வெறுப்பு இதை போன்ற உணர்வுகள் வலுவானால் இப்ப செடி கொடிய ஓர் விஷம் தோய்ந்த செடிகள் அந்த நல்ல செடிகள் அமைத்தால் நல்ல செடிகளுக்கு கருகிடாது, நல்ல செடிகள் கருகிவிடும், இந்த களைகள் முளைத்துவிடும். அதன் உணர்வு கொண்டு அதனுடைய அழைப்பது போல நாம் மனிதனின் வாழ்க்கை நல்ல குணம் கொண்டு நாம் வாழ்ந்தாலும் பெரிதோர் தீமையின் உணர்வை நாம் நுகர்ந்து அதன் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டால் நமது ஆன்மாவில் அத்தகைய நிலை வளர்க்கப்பட்டு தீமையின் உணர்வை நமக்குள் வளர்த்து நல்ல உணர்வுகளை தடைப்படுத்தி விடுகின்றன. ஆகவே இதனை அகற்றிய அருள் உணர்வு கொண்ட இருளை அகற்றிய உணர்வினை நாம் ஆறாவது அறிவு கொண்டு வள்ளி இதன் துணை கொண்டு வலிமை கொண்ட உணர்வினை நாம் அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வு நாம் உயிரிலே நுகர்ந்தவன் தான் தெய்வ ஆணையாக தீமைகளை நீக்கிடும் உணர்வாக, தீமைகளை நீக்கிடும் உணர்ச்சியாக, தீமை நீக்கிடும் அணுக்களாக நம் உடலில் உருவாக்கும் தன்மை பெற்று தீமை அகற்றும் உணர்வுகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நம்மை அறியாத ஆசையினாலோ மோகங்களோ நம் ஆசையை நிமித்தம் வேதனையோ ஆசை நிமித்தம் வேதனையை நாம் செயலற்ற நிலை வரும்போது வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தாலோ இதை போல நிலைகள் மனிதன் மாற்றி அமைக்கும் தன்மை பெற்றவன். ஆக மழை பெய்யும் போதும் நாம் எப்படி கொடை பிடிக்கின்றோமோ, வெயில் அடிக்கும் போது கொடை பிடிக்கின்றோமோ, காற்றடிக்கும் போது கொடை தூக்கிவிடும் என்று மறைத்து துணியால் மறைக்கின்றோமோ, ஆக காற்றின் தன்மை நாம் துணியால் மறைக்கப்படும் போது நம்முடன் ஒட்டி கொள்ளுகின்றது. தூசி கண்ணுகளில் மூச்சில் வராதபடி தடுத்துவிடும். கொடை விரித்தால் என்னாகும்? கொடை பறந்து ஓடிவிடும். ஆக குளிர்காலத்தில் வெப்பத்தை ஊட்டும் உணர்வு கொண்டு நாம் போர்த்திக் கொள்ளுகின்றோம். இதை போலதான் மனிதன் வாழ்க்கையில் காலத்துக்கொப்ப மாற்றுவது போல மனிதன் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அருளொளி கொண்டு இருளை நமக்குள் புகாது தடுத்து நிறுத்தல் வேண்டும். ஆகவே அதை நிறுத்துவதற்குத்தான் எமது குரு காட்டிய அருள்வழியை எனக்கு எப்படி பதிவு செய்தாரோ, ஒவ்வொரு உணர்வுடன் கலந்து உணர்வை ஊட்டி செய்தாரோ அதே போலதான் துருவ நட்சத்திரத்துடன் இணைத்து நமது வாழ்க்கையில் அடியாது வரும் தீமையிலிருந்து நீங்கள் விடுபடவும் அருள் உணர்வை இணைத்து அதை கவர்ந்து தன் உங்கள் உடலில் இருளை மாற்றிடும். ஆக அக உணர்வை ஒளியாக மாற்றிடும் அறிந்துணர்ந்து செயல்படும் உணர்வுகள் உங்களிலே விளைய வேண்டும் என்பதுதான் இதை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். ஏனென்றால் 2000 வரும் இன்னல்களிலிருந்து மாற்றி துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மையை இந்த வாழ்க்கையிலே நுகர்ந்து தீமை என்ற உணர்வு வராதபடி நாம் ஒவ்வொரு மொழியிலும் வாழ்க்கையில் நமது எண்ணங்களை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு அடிக்கடி நாம் செய்தோம் என்றால் அது தெய்வ ஆணையாக நமக்கு ஊடுருவி தீமைகள் புகாதபடி தூய்மையாக்கி கொண்டிருக்கும். ஆக இந்த ஆறாவது அறிவை நாம் சீராக பயன்படுத்தல் வேண்டும்.
நாம் இன்றைய உணர்வு விஷத்தன்மை கலந்தால் உணர்வு மாற்றமாகி நாம் மனிதனல்லாத உருவை உருவாக்கிவிடும் நாடுகளே. ஆகவே இருந்து தப்புவதற்கு நாம் இதனை செயல்படுத்தி நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் துணை கொண்டு நாம் எடுக்கும்போது இதன் வலுவின் தன்மை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதைகளை நாம் எடுத்துக்கொண்ட வலுவின் துணை கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் ஏங்கி அங்கே செலுத்தல் வேண்டும். என்று ஒரு மனிதன் அமெரிக்காவில் இருக்கிறான் என்றால் எனக்கு துயர் கொடுத்தான், தொல்லை கொடுத்தான், அவன் உருப்படுவனாய் என்று அவன் உணர்வை எனக்குள் பதிவாகி அவன் நினைவை வெளியிடுத்தும் போது வெளியில் கலந்துள்ள உணவுடன் கலந்து அவன் உடலில் பதிந்த உணவுடன் இணைந்து அவனை சிந்தனையற்றவனாக மாற்றி புரை ஓடுகின்றது. உணவாக உட்கொண்டால் புரை ஓடுகின்றது, வாகனித்து ஓட்டால் புரை ஓடினால் சிந்தனை இழக்கின்றது, அதனால் விபத்துகள் வருகின்றது. ஆகவே இதைப்போல் அவன் என்னை இயக்கி இப்படி குறை உணர்வாக எனக்கு தீமைகள் செய்தான் என்று எண்ணினால் என் செயலும் இங்கே குறை. ஆக அங்கேயும் இருவரும் கெடுகின்றன தவிர இருவரும் வாழ்வதில்லை. அன்பும் பண்பும் பரிவும் கொண்டு இந்த உணர்வின் தன்மை நாம் வாழ்ந்தால் குழந்தை மேல் பாசமாக இருந்து 10 நாள் பார்க்கவில்லை என்றால் அல்லது ஒரு மாதமோ 6 மாதமோ தொழிலின் நிமித்தம் வெளியிலே சென்றால் பார்க்க வேண்டும் என்ற ஆசை அந்த பரிவு கொண்டு உணர்வை நுகர்ந்து எப்படி இருக்கின்றானோ என்னவாக இருக்கின்றானோ என்று இந்த வேதனை நாம் நுகர்ந்தால் இந்த வேதனை உடனடியாக சீர் அங்கு இணைக்கப்பட்டு அவன் தொழிலின் நினைக்கத்தில் தனக்கும் ஆராய்ச்சியின் தன்மை இருந்தால் இந்த உணர்வு நுகரப்பட்டு அவன் ஆராய்ச்சியும் தடைப்படும். கல்வி கற்றுக்கொண்டிருந்தான் கற்கும் உணர்வு மறைந்துவிடும், சிந்தனை இழந்துவிடும். நல்ல கற்று நல்ல மார்க் வாங்கியவன் உணர்வு நாம் வேதனையின் உணர்வு அங்கு தாக்கப்படும் போதும் அவன் சிந்தனை இழக்கின்றது, கல்வியில் அவன் செயலிழக்கப்படுகின்றான். ஆக அதே சமயத்தில் கணக்கிலே இப்படி இருந்தாலும் ரோட்டிலே நடந்து செல்லும் போது இதைப் போல தாய் அவன் உணர்வை நுகர்ந்தார், சிந்தனை எடுத்தார், மேடு பள்ளம் தெரியாத விபத்துக்குள்ளாகும். தான் கார் எதிரே வருவதும் சிந்தனை இல்லாது இந்த சிந்தனையை மாற்றிவிடும் பறை. ஆகவே ஆக்சிடென்ட் ஆகிவிடும். இதை போல நாம் அன்பு கலந்த நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் தொடர்கொண்டு இந்த நிலைகளை நம்மை இயக்குகின்றது. இப்படி நாம் தொடர்கொண்ட நாம் சூட்சம சரீரமான அவர்களை நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் வலுவின் தன்மை கொண்டு நம் உடலுள்ள இந்த வலுவின் துணை கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டல ஒளி அளவுடன் கலக்க வேண்டும் என்றால் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் அங்கே அனுப்பினால் இந்த உடலில் உள்ள உணர்வுகளை கரைத்துவிடும், உயிருடன் ஒன்றிய அறிவின் நிலைத்துவிடும். ஆக துருவ நட்சத்திர ஈர்ப்பு வட்டத்தில் உணர்வை உட்கொள்ளும் தன்மை என்ற துருவ நட்சத்திரத்தை நாம் எடுத்தோமோ அதன் உணர்வின் துணை கொண்டு அங்கே அனுப்பப்படும் போது இந்த ஆன்மாக்கள் தீமையை கரைத்த பின் அந்த உணர்வின் எடுத்து ஒளியின் சரீரமாகும். ஆக நமக்கு முந்தைய மூதாதைகளும் மனிதனாக இருந்தார்கள். அவர் உன்னை நம்மை மனிதனாக்கினார். ஆனால் அதே சமயம் அவர்களை வெண்செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் தன்மை நம்ம மூதாதைகள் அங்கு ஒளியின் சரீரமானால் ஆனால் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வித்தினை ஊன்றினால் மரமாகின்றது. மரமானால் விழுதுகள் தன் இனத்தை பெருக்கின்றது. ஆனால் விழுதுகள் அதிகரிக்கப்படும் போது அந்த விழுதுகளை அந்த மரத்தை காக்கின்றது. இதைப் போல நம் மூதாதைகள் விழுதுகள் தான் நாம். அவர் உடலை விட்டு பிரிந்து சென்றால் விழுதுகள் நாம் ஊன்றி இந்த பூமியின் நிலையில் இருப்பனும் அந்த கனிந்த உணர்கொண்டு உயிர் என்ற நிலைகளை ஆக துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கனி என்று முழுமையடைந்தது. அதன் உணர்வை நாம் எடுத்து உணர்வின் தன்மை கனியாகும் பருவத்தை கொண்டு நம் மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்தில் நின்றால் அவர்கள் கனியாகின்றனர். கனியான பின் அதிலிருந்து வரும் உணர்வினை ஆக கனி ஆன பின் அதில் விளையும் சத்துகள் இங்கே மறைந்து கொண்டாலும் அதன் உணர்வின் தன்மை நாம் கவர்ந்து ஒளியின் சரீரமாக பெறும் தகுதி பெறுகின்றோம் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்தல் வேண்டும். நாம் என்று சுத்த சாம்பலை கங்கையில் கரைத்து விட்டால் பாவங்கள் போய்விடும் என்று விநாயகர் ஆலயத்தில் மோட்ச தீபத்தை ஏற்றினால் சொர்க்கம் போய்விடார் என்று தவறின் கணக்கிட்டு தவறான பாதையில் அழைத்து செல்லுகின்றனர். ஆக நாம் அமாவாசை என்று அவர்களுக்கு உணவை கொடுத்து அவர் உட்கொண்ட உணவெல்லாம் நிலை கொண்டால் அந்த ஆன்மாவை நம் உடலுக்குள் இழுக்க முடியும். தவறினால் அந்த உணர்வு வெளிப்பட்ட உணர்வுகள் நாம் கவரப்படும் போது நம் கால் பாத மண்ணை எடுத்து நம் வீட்டில் உள்ள துணியோ ஆனால் முடியோ எடுத்து நாம் அமாவாசை என்று அவர்களுக்கு பிதர்களுக்கு உணவு கொடுத்தார். ஆனால் அதே சமயம் மந்திரவாதிகள் அதன வேதத்தை சார்ந்தவர்கள் நாம் நேசிக்கும் நம் பாத மண்ணை எடுத்துக்கொண்டால் இதனை கொண்டு நாம் அடைக்க அதன் உணர்வின் தன்மை எளிதில் அவர் கைப்பற்றி நாம் ஆன்மாவை பெரியோர் தீமையான உணர்வுக்கு பயன்படுத்தி விடுவார்கள். ஆகவே ஆன்மாவின் தன்மைகள் மீண்டும் பிறவின் தன்மை இழுக்கின்றோம். நோய்வாய்ப்பற்றி சென்ற பின் அவர்கள் அந்த மூதாதைகள் உணர்வு கொண்டு நாம் இயங்கி உணவை படைத்தால் அவர் உடலிலே அவர் உணர்வுகள் பரம்பரை நிலைகள் இங்கே உண்டு. அவரின் வடிவின் தன்மை கொண்டால் அந்த உடலை விட்டு சென்ற அந்த மூதாதைகள் இவர் வழிபடும் உணர்வுகள் இவர் உடலுக்குள் வந்து இவர் உடலுக்குள் வந்தால் இதன் வழிப்படி அவர் கொண்ட நோயும் பரம்பரை நோயும் அவர் எடுத்துக்கொண்ட குணங்களும் இங்கு இயக்கிவிடும். இதை போன்ற நிலைகளெல்லாம் விடுபட்டு மனிதனான பெண் ஒளியின் சரீரம் பெற்ற அந்த உணர்வை நமக்குள் வலுப்பெறச் செய்து இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலைகளை அடைய நாம் பிரார்த்திப்போம். அருள் ஒளியை நாம் பெருக்குவோம். ஆகவே இதன் கூட்டமைப்பாக இன்று சந்திரனின் பிரகாசமான நிலையும் அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் சந்திரனுக்கு அதிகமாக கிடைக்கின்றது. ஆகவே அதன் உணர்வு கொண்டு ஒளியாக மிஞ்சுகின்றது. ஆகவே துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இந்த சந்திரனுக்கு என மறைவில்லாதபடி இந்த ஒளியின் உணர்வுகளும் வெள்ளிக்கோள் உணர்வும் ரெண்டும் மோதும் போதுதான் இன்று சந்திரன் இன்று பிரகாசமாக காட்சி தரும். ஆகவே ஒளி அதிகமாக மின்னுவர். ஏனென்றால் மனிதன் என்ற உணர்வு கொண்டு வந்த பின் சந்திரன் மேற்பார்வையில் ஆக மற்ற சூரியன் ஒளிக்கதிர்கள் தடையில்லாது இந்த வெள்ளியும் இந்த சனி இந்த அதாவது இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் ரெண்டும் மோதும்போது தான் இன்று வெள்ளிக்கோளில் இத்தகைய நிலை இருந்து சந்திரனில் சரியான ஒளி கிடைக்கும். இது சொன்னது போல 100 வருடங்களுக்கு அப்புறம் இதன் உணர்வு எதுவும் ஒளியும் இல்லாது எதை மறைத்து ஒரு நொடி இது வளரும், அடுத்த நொடி இது மாறும். சில நொடிகளே சில மணி நேரமே இதன் ஒளிக்கட்டைகளை பார்க்கலாம். மற்றும் அந்த பிரபஞ்சத்தில் வரும் கோள்கள் துருவ நட்சத்திரத்து உணர்வுகள் சந்திரனில் கிடைக்கவில்லை என்றால் அது இருண்ட நிலை இருக்கும். ஆகவே சந்திரன் வழி மீண்டும் ஒளிக்கதிரை தாங்கி நமது பூமிக்கு நல்ல உணர்வை ஒழித்துக் கொண்டிருக்கும். 27 நட்சத்திரம் உணர்வை கவர வியாழன் கோளுக்கு அது வெளிப்படும் உணர்வை 27 கவர்கின்றது. இதை போலதான் 27 நட்சத்திர உணர்வுகளை அதாவது துருவ நட்சத்திரம் கவர்ந்து ஒளியின் தன்மை பெறும் தகுதி பெற்றது, நஞ்சினை மாற்றும் ஒளியின் தன்மை பெற்றது. இதை போல செவ்வாய்க்கோளை எடுத்துக்கொண்டால் இதை போல 8 கோள்கள் அது வந்து அஷ்டதிக்கும் கவர்ந்து ஒளியின் உணர்வாக உருவாகும் தன்மை பெற்றது. இதன் அமைப்பின் தன்மை இதை போலதான் ஒவ்வொரு கோள்களுக்கும் பலவிதமான உபக்கோள்கள் உண்டு. இதை போலதான் நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் நுகரும் உணர்வுகள் ஒன்றை கவர்ந்து உயிருக்கும் உணவின் தன்மை, அதாவது ஒவ்வொரு உடலுக்கு தக்க நரியும் நாயும் பாம்பும் தேளும் வருவது போல நமது உடலில் இருப்புகள் அனைத்து ஒன்றாக இணைத்து உருவரும் தகுதி பெற்ற மனித உடலில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தெரிந்து வரும் எதிர்காலம் விஷத்தன்மையாக மாறினாலும் நமது உணர்வுகள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு படுகின்றது. அதனை கவர்ந்து விஷத்தன்மையை நமது ஆன்மாவில் கலக்காத தூய்மைப்படுத்தி நமது நினைவாற்றல் துருவ நட்சத்திரத்துடன் என்று நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நம் மூதாதையுடைய ஆன்மாக்களை வெண் செலுத்த வேண்டும். அதே சமயத்தில் இப்போது நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து வந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து கவர்ந்த அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தினால் இந்த உடலை பெற்ற நஞ்சினை அங்கே கரைக்கப்படுகின்றது, உயிர் ஒளியின் தன்மை அடைகின்றது. நாம் நம்முடன் வாழ்ந்து உணர்ந்த உணர்வுகள் அங்கே நஞ்சை கரைத்த பின் உணர்வின் அறிவின் தன்மை ஊட்டிய அந்த உணர்வுகள் நம்முடன் இணைந்து வாழ செய்கின்றது. பின் அதன் வெளித்தன்மை கொண்டு அங்கே சென்றாலும் நாம் சப்தரிஷி மண்டலங்களின் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எளிதில் பருகி நமது வாழ்க்கையில் இருளை அகற்ற முடியும். அதன் உணர்வை வளர்த்து கொண்டால் இந்த உடலுக்கு பின் அதன் வலுப்பெற்றால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் நீர்ப்போட்டத்தில் சென்று ஆறாவது அறிவு கொண்டவர்கள் ஏழாவது நிலை கொண்டு இனி பிறப்பில்லை என்ற நிலையில் முழுமையடைகின்றோம். ஏனென்றால் இது வேகா நிலை. பிரபஞ்சத்தில் எத்தகைய கோள்களும் வரும் விஷத்தின் தன்மையை இது தாக்காது ஒளியாக மாற்றிடும் தரம் பெற்றது. இன்று நாம் மனிதன் வாழ்க்கை ஆசையும் எதனின் மோகம் கொள்ளுகின்றனோ மோகத்தின் உணர்வு அதிகரித்தால் சாகா கலையாக அடுத்த உடலை நாம் பெறச் செய்கின்றது. ஆக இந்த உடலில் எத்தகைய வேதனை இருக்கின்றமோ அதை சாகா கலையாக பாம்பாக பிறக்கின்றோம். கோபத்தின் உணர்வு நாம் அதிகமாற்றால் சாகா கலையாக பாம்பாக பிறக்கின்றோம். ஆக இதை போல நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு இந்த உடலை சேர்த்துக்கொண்ட உணர்வு சாகா கலையாக, கலை என்றால் உணர்வுக்கொப்ப ரூபங்கள் மாறுவதும் என்ற நிலைதான் கலை என்பது. அந்த உணர்ச்சியில் நாம் ஒவ்வொரு நொடியிலும் நாம் மாற்றியமைக்கும் சக்தி வரும். நாம் இனி பிறவில்லா நிலை அடைய நம் மூதாதைகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை நமக்குள் பெருக்கி இதனை வலுவின் தன்மை கொண்டு உடலை விட்டு விரும்பி சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்து பிறவில்லா நிலை அடைய இப்போது நாம் தியானிப்போம். ஏனென்றால் நாளை வரும் விஞ்ஞான உலகம் 2000 மனிதனுக்கு மனிதனை கொன்று வசிக்கும் காலங்கள் இருக்கின்றது. இன்றே பார்க்கிறோம், தேடி வைத்தாலும் வீட்டில் வச்சிருந்தா நம்ம சந்தாத்தி ஆசைப்பட்டோம். நைட்டில் 4 பேர் இந்த உருட்டைக்கட்டை வந்து ஓங்கி அடிச்சு விட்டு முதல்ல கொண்டு போட்டு சோத்தை எடுத்துட்டு போயிடும். நமக்கு செல்வமே எதிரியாகின. இதே போல நாம் நகரங்களில் பெண்கள் அலங்காரமாக அமைத்து கொண்டு சென்றால் திருடனுக்கு வழிகாட்டும் நிலை வருகின்றது. நமக்கு ஆபரணங்கள் தேவையா என்று திருடனுக்கு வழிகாட்டி சில அவல நிலைகளை ஏற்படுத்தி நம் வீடு தேடி வந்து கொள்ளையடிக்கும் உணர்வை ஊட்டுகின்றான். பின்தொடர்ந்து வருகின்றான். பகலில் கொள்ளையடித்தான் முடிகின்றான். இல்லை என்னால் இரவு தேடி வந்து வீட்டை கொள்ளையடித்து செல்லும் நிலைகள் என்று நமது அலங்காரம் மனசை தங்கமாக்க வேண்டுமே தவிர தங்கத்தை போட்டு உடலை அழகை காட்ட வேண்டியதில்லை. ஆகவே இந்த நிலைகள் நாம் திருடனை நாம் அதாவது கடினமாக வரவழைக்கும் தன்மை வருகின்றது. ஆபரணங்கள் நமக்கு எதை அதந்த அருள் உணர்வு என்ற நிலையை நாம் ஆன்மாவால் பெற்று மன தூய்மைதான் பெற வேண்டுமே தவிர ஆபரணங்களால் அல்ல. ஆடைகளால் நாம் அழகைப்படுத்திக் கொள்வது தவறில்லை. ஆனால் ஆபரணங்களால் நாம் அழகுபடுத்தும் போது அதுவே திருடனுக்கு வழி வைக்கின்றது. நம் உடலுக்கும் இன்று இருக்கிற நிலைகள் செல்வம் இருக்கிறது என்றால் வெளிப்போட்டு காட்டுகின்றோம். அதன் உணர்வை தேடி பின் தேடி வருகின்றான், வீடை தேடுகின்றான், இரவிலே நம் வீட்டை கொள்ளையடிக்கின்றான். இதை போன்ற நம்மை கொன்று விட்டுதான் அதை எடுத்துச் செல்கின்றான். இதை போன்ற நிலையில் எதிர்காலம் மிக விஷத்தன்மை வாய்ந்ததனால் ஆக இதை உங்களில் பணம் இருந்தாலும் பேங்கு போட்டால் கொஞ்சம் வட்டி வரும். இதை எடுத்துக்கொண்டால் இதை நீங்கள் அளவு வைத்து தான் சாப்பிட வேண்டும். ஆக இதை அது வட்டியாகின்றது, உங்களுக்கு பொருளாகின்றது. ஆக நீங்கள் உங்கள் உணர்வின் தேடிய செல்வத்தை சேமித்து அது வளர்கும். ஆனால் இந்த நகை வந்தால் தேய்வுதான் வரும். ஆக தேய்வது மட்டுமரும் அல்ல, நம் உடலில் சில மாற்றங்கள் வருகின்றன. இன்று பேங்கில் செல்வம் போட்டாலும் தான் எடுத்து வந்து செலவுக்கு வரும்போது செலவுக்காக எடுத்து வந்தாலும் தெரிந்த நிலைகள் வெளியிலே எடுக்காது. ஆனால் தெரிந்து கொள்வதற்கே பேங்குக்கு வருகின்றன. வரப்படும் போது பாதுகாப்பான நிலைகள் வந்து பலன் செல்வத்தை ஏறி சென்றாலும் இன்று பின்தொடர்ந்து அழித்துக் கொள்ளும் உணர்வை வருகின்றது. நாம் செல்வம் நம் உயிருக்கு ஆபத்தென்ற நிலை வருகிறது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்வதற்கும் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் வலுப்பெற்றால் நமது உணர்வுகள் நம்மை திருடன் நம்மிடம் வருவதை கொள்ளையடிக்கும் நிலையிலிருந்து மாற்றி அமைக்கும் சக்தி கூட பெறுகின்றது. ஆக நம் வாழ்க்கை நம்மை பார்க்கும்போது அவன் உணர்வு மாறி நம்மிடம் வராது தடுக்க முடிகின்றது. ஆகவே இதை போல உணர்வுகளை நாம் பெறச் செய்ய வேண்டும் என்றால் நம் மூதாதைகளை உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வோம்.
அதன் ஈர்ப்புடன் வளர்ப்போம். நாம் எடுத்துக்கொண்ட துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் எளிதில் பெற முடிகின்றது என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்தி நமது வாழ்க்கையை அருஞானத்தை பெருக்கி இருளை அகற்றி இனி பிறவியில்லா நிலை என்று அடைய நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நமக்குள் பெருக்கும், பேரருளை பெருக்கும், இருளை அகற்றும் வலிமை பெறுவோம் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் தியானிப்போம்.